ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. இத்தொகுப்பில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் இளையான் தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன் என்று சிறப்பித்துக் கூறிய இளையான்குடி மாற நாயனாரை பற்றி பார்ப்போம். இறைவன் வனநந்தீஸ்வரர் என்ற பெயருடனும் இறைவி ஏலவார் குழலி என்னும் பெயருடனும் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய திருத்தலமாகிய சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி என்ற திருத்தலத்திலே இறையருளால் அவதரித்தவர்தான் மாறனார் என்ற அடியவர். வேளாண் குலத்துல பிறந்தவர். பின்னாளில் இந்த ஊர் பேர் இவரோட சேர்ந்து இளையான் குடிமாறன்னு இவரை அழைச்சாங்க. உழவுத் தொழிலை செய்து மிகவும் செல்வந்தரா வாழ்ந்து வந்தார். உழவுத் தொழில் மிகவும் உன்னதமான தொழில். ஊருக்கே சோறு போடுறவங்க என்று பெருமைப்படும் தொழில். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று வள்ளுவரே பெருமைப்பட கூறியிருக்கிறார். இவர் ஒரு சிவபக்தர். மாறனாரும் அவர் மனைவியும் அடியவர்களை கொண்டாட தவறியதே இல்லை. தன்னை தேடி வரும் சிவனடியார் யாராக இருந்தாலும் அவர்களை பக்தியோடும் அன்போடும் எதிர் சென்று கரங்குவித்து வணங்கி அழைத்து வந்து பாதங்களை அலம்பி பூசனை செய்து ஆசனம் கொடுத்து அர்ச்சனை செய்து அறுசுவை உணவை சமைத்து அவர்களை உபசரிப்பாங்க. நாள்தோறும் இவர் செய்த மாதேஸ்வர பூஜை என்னும் புண்ணியத்தால அவரது செல்வம் நாளுக்கு நாள் பெருகி குபேரனை போன்ற பெரும் செல்வந்தரா வாழ்ந்து வந்தார். விருந்தினரை வரவேற்கிறதுலையும் ஒரு முறை இருக்கு. விருந்தினரை இனிய முகத்துடன் கௌரவிப்பவர் வீட்டில் அதிர்ஷ்டம் மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்துடன் வாழுமாம். மாதேஸ்வர பூஜை அப்படின்னா சிவன் அடியார்களை சிவபெருமானாகவே நினைச்சு அவர்களுக்கு தொண்டு செய்வது. பணம் பொருள் எல்லார்கிட்டையும் இருக்கும். அது சிலர்கிட்ட கம்மியாகவும் இருக்கலாம், சிலர்கிட்ட அதிகமாகவும் இருக்கலாம். ஆனால் அந்த பொருளை வைத்து தானம் தர்மம் தொண்டு என்று செய்து இறை அருளை பெற வேண்டும். அதாவது பொருளை கொடுத்து அருளை பெற வேண்டும். அப்பத்தான் அந்த பொருளுக்கே ஒரு அர்த்தம் இருக்கும். பொருளுக்கு அழகு என்னன்னா அது அருளோடு சேரும்போதுதான் அது மிளிர்கிறது. ஆகையால் தம்பதிகள் இருவரும் அந்த பொருளை வைத்து பல காலம் அடியார்களுக்கு அன்னதானம் செய்வதையே தன் வாழ்வின் குறிக்கோளாக கொண்டிருந்தாங்க. இப்படியே போயிருந்தா இந்த அடியாரின் பெருமை யாருக்கும் தெரியாமலேயே போயிருக்கும். அதனால எம்பெருமான் இவரோட பெருமையை இந்த உலகத்துக்கு தெரிய வைக்க வறுமையை கொடுத்தார்.
இவர்களுக்கு வறுமை என்னும் பதம் தந்து என்று சேக்கிழார் மிக அழகாக கூறுகிறார். வறுமையும் ஒரு பதமாம் அடியவர்களுக்கு. ஏன்னா அவர்கள் கொண்ட கொள்கையிலிருந்து மாறாமல் இருக்கிறார்களா என்று சோதிக்கத்தான். தங்கத்தை புடம் போட்டு பார்த்தாதானே தெரியும். எனவே வறுமையை கொடுத்து அடியவரை சோதித்து அருள சித்தம் கொண்டார் எம்பெருமான். குன்று போலிருந்த செல்வம் குன்றிமணியானது. பணம் போனால் என்ன, மனம் போகவில்லை. தனம் சுருங்கியது, மனம் சுருங்கவில்லை. எந்தெந்த பொருட்களை விற்க முடியுமோ அதையெல்லாம் விற்கிறாங்க. அடகு வைக்க முடிந்ததையெல்லாம் அடகு வைக்கிறாங்க. தன்னையே அடகு வைக்கவும் அவங்க தயங்கல. இவ்வளவு வறுமையிலும் மாறனார் மனைவி கை கொடுக்கிறார். ஆரம்பத்திலேயே வறுமையாய் இருந்தா அது பழகி போன ஒண்ணு. ஆனா செல்வந்தர்களாக இருந்து வறுமையை அடைந்தால் அது ரொம்ப கஷ்டம். ஔவையார் சொன்ன முதல் கொடுமை என்னன்னா வறுமைதான். கொடிது கொடிது வறுமை கொடிது, அதைவிட கொடியது இளமையில் வறுமை. ஆரம்பத்திலேயே வறுமையில் வாழ்ந்தாங்கன்னா அந்த வறுமை கூட ஒரு சுகமாக பழகி போயிடும். ஆனால் இங்க வறுமை எப்படி வருதுன்னா செல்வந்தராய் இருந்து வறுமையில வர்றார். இந்த நிலை யாருக்கும் வரக்கூடாது. ஆனால் இந்த வறுமையில கூட அவர் செம்மையாக வாழ்றார். ஒரு நாள் கூட ஆண்டவனை திட்டல, பழிக்கல. நான் எப்படி இருந்தேன், என்ன இந்த நிலைக்கு கொண்டு வந்து விட்டுட்டே, உன்னை எந்த அளவுக்கு கும்பிட்டேன், அடியார்களுக்கெல்லாம் எப்படி தொண்டு செய்தேன், எனக்கு ஏன் இந்த நிலைமை என்று ஒரு நாள் கூட அவர் மனதில் எண்ணியதே கிடையாது. இந்த வறுமை நிலையிலும் அடியார்களை நிராகரிச்சதே இல்லை. இந்த நிலையிலும் அடியார்கள் வந்துட்டாங்கன்னா உடனே தன் மனைவியை பார்ப்பார். கணவரிடம் பொருள் இல்லை என்றால் உனக்கு வாழ தெரியல, சம்பாதிக்க தெரியல, எல்லாத்தையும் இப்படி தொலைச்சிட்டியே, எப்படி வாழ்றது, என்ன பண்றது என்று புலம்பி தள்ளும் பெண்கள் மத்தியில அடியார் யாராவது பசின்னு வந்துட்டா போதும், இதோ வருகிறேன் சுவாமி, அடியவரை சிறிது அமர வையுங்கள்னு சொல்லிட்டு வீட்டில் அங்கும் இங்கும் தேடி இருக்கும் சிறிது அரிசி காய்கறி வைத்து உணவு சமைத்து அந்த அடியாருக்கு அமுது படைத்து விடுவார் மாறனார் மனைவி. இந்த வறுமையிலும் கைகோர்த்து கணவருடன் சேர்ந்து அடியவருக்கு தொண்டு செய்கின்றார் இவர். தன்கிட்ட இருந்த எல்லா பொருளும் வித்தாச்சு. மீதம் கையில் இருந்த கொஞ்ச பணத்திற்கு சிறிது நிலத்தை குத்தகைக்கு எடுக்கிறார் மாறனார். அந்த நிலத்துல அதுக்கு பக்கத்திலேயே ஒரு குடிசையில தங்குறாங்க. கையில் இருந்த கொஞ்ச விதை நெல்லை விதைக்கிறாங்க.
அன்றிரவு பயங்கர மழை, பயங்கர காற்றடிக்குது. மழை நீர் ஆறு போல பெருக்கெடுத்து ஓடுது. மாறனாருக்கு ஒண்ணுமே புரியல. விதநெல் வீணாயிடுமேன்னு கவலைப்படுறார். சாப்பிடுவதற்கு ஒண்ணுமே இல்லை. ஒரு பக்கம் பசி, இன்னொரு பக்கம் குளிர். அவங்களால தாங்க முடியல. என்ன பண்றதுன்னு தெரியல. ராத்திரி தூங்காம முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு பேரும் தண்ணிய குடிச்சு அவங்க பசிய போக்கிக்கிறாங்க. இந்த நேரத்துல தான் சிவபெருமான் அடியார் போல வேடம் பூண்டு மாறனார் வீட்டுக்குள்ள வந்து நுழைந்தார். இவங்க வீடு எப்பவுமே திறந்தேதான் இருக்கும், இரவு பகல் பார்க்காம அடியவர்களை உபசரிப்பதற்காக. மழையில் நனைந்து வந்த அடியாரை பார்த்ததும் துடிதுடித்து போன மாறனார், வாருங்கள் சுவாமி வாருங்கள், இப்படி நனைந்து விட்டீர்களேன்னு வேக வேகமா ஒரு துணியை கொண்டு வந்து கொடுத்து துவட்ட செய்து ஆசனத்துல அமரச் செய்தார். மாறனார் அடியவர்கிட்ட, சுவாமி சற்று பொறுங்கள், அமுது சூடாக செய்து அளிக்கிறேன் என்றார். இறைவனும் அதற்கு சம்மதித்தார். இந்த நிலையிலும் நமக்கு இப்படி ஒரு சோதனை வந்துருச்சேன்னு எண்ணல நாயனார். அதுக்காக மனம் தளரவும் இல்லை, எந்தவித வெறுப்பும் கொள்ளவில்லை. தங்கள் பசி குளிரையும் அவங்க பொருட்படுத்தல. அடியாரின் பசியை எப்படி போக்குவது அதை பற்றியே சிந்திச்சாங்க. மனைவி கிட்ட கேட்கிறார், ஏதாவது செய்ய முடியுமா என்று. சுவாமி, தங்களுக்கு தெரியாதா? இந்த நள்ளிரவு வேளையில் எங்கு சென்று எவரிடம் என்ன கேட்பேன்? கேட்டாதான் கொடுக்க யார் இருக்கிறார்கள் என்று கண் கலங்கினாள் மனைவி. வெளியே இடியும் மழையும் அதிகரித்தது. அப்போது மின்னல் பளிச்சிட்டது. மின்னலைப் போல் மனைவியார் உள்ளத்திலும் ஒரு எண்ணம் பளிச்சிட்டது. சுவாமி, காலையில விதைச்ச முளநெல்ல வாரி கொண்டு வாங்க, நொடி பொழுதுல குத்தி அரிசியாக்கி அடியார்க்கு அமுதிடலாம்னு சொல்றார். தக்க சமயத்துல துணைவியார் கூறிய அந்த மொழிகள் அவர் காதுல அமிர்தம் போல பாஞ்சதாம். ரொம்ப சந்தோஷமா ஏதோ பொண்ணு புதையலே கிடைச்ச மாதிரி வேக வேகமா கூடையும் கையுமா கழனியை நோக்கி ஓடுறார். பயங்கர மழை, திக்கு திசை தெரியாத கும் இருட்டு, மேடும் பள்ளமும் தெரியாத அளவுக்கு வெள்ளக்காடு. இந்த சூழலில் எப்படியாவது அடியாருக்கு அமுது படைக்கணும் அந்த ஒரே எண்ணத்தோட இடிக்கும் மழைக்கும் அஞ்சாது கழனியை நோக்கி ஓடுறார். நடந்து பழக்கப்பட்ட பாதையானதால இருளில் தன்னை ஒருவாறு சமாளிச்சுக்கிட்டார். மாறனார் மழையில் நனைந்தார். இல்லை இல்லை, அவர் பக்தியில் மூழ்கினார்னு தான் சொல்லணும். மனம் குளிர சிவநாமத்தை ஜபித்தார். மிக்க சிரமத்தோட தண்ணீர் மேல மிதக்கிற விதை நெல் முளைகளை எல்லாம் வாரி கூடையில போட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்தார். இப்ப சாதம் வச்சிடலாம். குழம்புக்கு பொரியலுக்கு என்ன பண்றது? வெறும் சாதம் எப்படி கொடுக்கிறது?
இந்த வறுமையில கூட அடியாருக்கு அன்னம் படைக்கணும்னா சாதம் குழம்பு பொரியல்னு சுவையான உணவு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க பாருங்க. விருந்தோம்பல்னா இதுதான் விருந்தோம்பல். திரும்பி ஒரு யோசனை அந்த அம்மாவுக்கு. ரெண்டு மூணு நாள் முன்னாடி ஓரமாக கொஞ்சம் கீரையை பார்த்தேன், அதையெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா நான் குழம்புக்கு பொரியல் பண்ணிடுவேன் அப்படிங்கிறாங்க. அவர் உடனே வேகமாக குடுகுடுன்னு ஓடி அந்த கீரையெல்லாம் எடுத்துட்டு வர்றார். இப்போ இன்னொரு பிரச்சனை, சாதம் வச்சிடலாம், குழம்பு பொரியல் பண்ணிடலாம், ஆனால் உணவு சமைக்க விறகு இல்லையே, என்ன பண்ணுறதுன்னு அந்த அம்மா கேட்குறாங்க. மாறனார் கொஞ்சம் கூட யோசிக்காம வீட்டு கூரை மீது கட்டப்பட்டிருந்த கொம்புகளை அறுத்தெடுத்து வெட்டி கொடுக்கிறார். கொம்புகளையெல்லாம் எடுத்ததால வீட்டுக்குள்ளேயும் மழை ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. அம்மையார் நெல்முளையை நல்லா பக்குவமா வறுத்து குத்தி அரிசியாக்கி பதமா சோறாக்கி தோட்டத்திலிருந்து பறிச்சு வந்த கீரைகளை சமைத்து சுவையான கறி அமுதும் செய்தார். ஒருவாறாக இன்னமுது சமைத்து பிறகு மாறனாரும் அவர் மனைவியாரும், ஐயனே, அடியார்களிடம் யாம் பூண்டுள்ள அன்பை அறிந்து எம் இல்லத்திற்கு எழுந்தருளியுள்ள பெரியோரே, இந்த ஏழையர் உய்யும் பொருட்டு ஏழையின் மனைக்கு அமுது உண்ண எழுந்தருளும் என பணிவன்புடன் வேண்டி நிற்கிறாங்க. அடியார நமஸ்கரிக்கிறாங்க. கண் மூடி தியானித்து நமஸ்கரித்து எழுந்த தெய்வீக தம்பதியர் கண் திறந்து பார்த்தபோது அடியாரை காணோம். அங்கும் இங்கும் தேர்றாங்க, அடியாரை காணோம். இறைவா, இது என்ன சோதனை! வான வீதியில ஒரு அருமையான காட்சி, ஒளி பிழம்பு ஜெகஜோதியா தெரியுது. அம்மா இங்க வாம்மா, ஏதோ ஒரு ஒளிப்பிழம்பு தெரியுது பாருன்னு ரெண்டு பேரும் நிமிர்ந்து மேல பார்க்கறாங்க. விடை ஒரு பாகனாகிய பெருமான் உமையொரு பாகனாகி விடையின் கண் ஆரோகணித்து காட்சி தருகிறார். என்ன ஒரு ஆனந்த காட்சி! எம்பெருமானையும் எம்பிராட்டியையும் கண்டு ஆனந்தத்துல ரெண்டு பேரும் தார தாரையா கண்ணீர் விடுறாங்க. பெருமானே, எத்தனை கோடி காலம் நாங்கள் தவம் செய்தோமோ, எம் பரம்பரை தவம் செய்ததோ, உமது காட்சியை கண்டு மகிழ்ந்தேனே சுவாமி. இந்த காட்சி யாருக்கு கிடைக்கும்? இந்த எளியேனுக்கு கிடைத்ததே என்று நமஸ்கரித்து இத்தனை கால வறுமை, தாங்கள் பட்ட துன்பம் அத்தனையும் மறந்து எம்பெருமானிடம் எதுவும் கேட்காமல் இறைவன் திருவடியில் விழுந்து அவரை சரணடைந்தார்கள். அப்பா, நீ வறுமையான காலத்திலும் என் மீது கொண்ட அன்பையும் பக்தியையும் விடாது செல்வந்தனாகவே பக்தியில் நீ நடந்து கொண்ட காரணத்தினால், பக்தி செல்வம் உன்னிடம் இருந்த காரணத்தினால் இந்த உலக செல்வமும் உன்னிடத்தில் நிறைந்து விளங்கக் கடவது. எமது தோழனாகிய குபேரன் சங்கநிதி பதுமநிதி முதலிய செல்வங்களை கையில் ஏந்தியவாறு உங்களுக்கு ஏவல் செய்ய காத்திருக்கிறான். எல்லையில்லா பேரின்பத்தை பெற்று என்றும் இனிது வாழ்வீர்களாக என்று எம்பெருமான் திருவாய் மலர்ந்தருளினார்.
மாறனாரும் அவரது மனைவியாரும் இழந்த செல்வத்தையெல்லாம் பெற்று உலகத்தில் பல காலம் வாழ்ந்து திருத்தொண்டர்களை பணிந்து பரமனை வழிபட்டு இறுதியில் சிவபெருமானின் திருவடி நிழலில் தங்கும் சிவப்பதவியையும் பெற்றார்கள். இவரது குரு பூஜை ஆவணி மாதம் மகம் நட்சத்திரம் கொண்டாடப்படுகிறது. இளையான்குடி மாறநாயனார் வரலாற்றிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னன்னா, வறுமை வந்துவிட்டால் கடவுளை நிராகரிப்பது அல்லது ஏதோ ஒரு துன்பம் வந்துவிட்டது என்றால் பிறர் மீது குற்றம் சொல்வதை தவிர்த்துவிட்டு நாம் கொண்ட கொள்கையிலும் நம்முடைய பக்தியிலும் தளராது நம்பிக்கை வைத்து நாம் பயணப்பட்டு கொண்டே இருந்தோமானால் இறைவன் நிச்சயம் நம்மை வாழ்நாளில் ஒரு நாளேனும் உயர்த்துவார் என்பதில் எந்தவிதமான ஐயமும் இல்லை. நாயனார் வறுமையிலும் தனது தொண்டை தொடர்ந்து செய்து வந்ததால் பணத்தின் மீது பற்றில்லாத இந்த நாயனாருக்கு குபேரன் இவரது ஏவல் படி நடக்க ஆணையிட்டார் சிவபெருமான். எனவே தொண்டு செய்வது பெரிதல்ல, தொடர்ந்து செய்வதே பெரிது என்பதே இவ்வரலாறு நமக்கு வழங்கும் பாடம். இளையான்குடி மாறநாயனார் திருவடிகள் போற்றி, அம்மையப்பன் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.